அந்த சொல் அது மந்திர சொல் வரலாற்றின் தடங்களில் மிகவும் அழுத்தமாக பதிய பெற்றிருக்கிற ஒரு வார்த்தை லா இன் கவலைப்படாதே அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் எவ்வளவு தூரம் அழுத்தமான மந்திரச் சொல் என்றால் இதன் யதார்த்தத்தை இந்த வார்த்தை சொல்லுகின்ற கருத்தை உள்ளத்தில் வைத்திருக்கின்ற உலகத்தின் எந்த முஸ்லீமுக்கும் அவனுக்கு முன்னால் இருக்கிற எதுவும் பெரும் பிரச்சனையாக தெரியாது ஒரே வார்த்தை தான் கவலைப்படாத அல்லா நம்ம கூட இருக்கான் இந்த அல்லா நம்ம கூட இருக்காங்கிறதுல அழுத்தம் மட்டும் இருந்துருச்சுன்னா உலகத்தில் வேறு எதுக்கும் பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை எதுக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரட்டும் என்னுடைய ரப்பு என் கூட இருக்கான் என் இறைவன் என்னோடு இந்த வார்த்தையினுடைய அழுத்தம் முதல்ல நமக்கு தெரியும் இது ஒரு அருவிநாயகம் சல்லல்லா அல்லி செல்லத்தினுடைய சவுறு குகையின் பிரயாணத்தின் போது இறங்கிய வசனம் ஆனால் இதை ஒட்டி இந்த வார்த்தை நமக்குள்ளே ஏற்படுத்துகின்ற பல்வேறு அதிர்வுகள் அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும் சூழ்நிலை என்ன தெரியுமா ஹிஜரத்திற்கு போகிறார்கள் நபிசல்லாஹ் அலி வசல்லம் நான்கு பேர் பயணப்படுகிறார்கள் அர்மிநாயகம் செல்லல்லாஹு வரிகுவ செல்லம் அபூபக்கர்இதி அல்லாஹுவன் கு அபுபக்கர் ரதி அல்லாஹன்கொடிய அடிமையாக இருக்கிற ஆமிரபின் ஃபுகைரா இந்த மூவருக்கும் வழிகாட்டுவதற்கு வாடகைக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற அப்துல்லாஹிபின் உரைக்கத் என்கிற மாற்று சமயத்தை சார்ந்த சகோதரர் நாலு பேர் இந்த நாலு பேரும் பயணப்படுகிறார்கள் என்பதல்ல பின்னாலே துரத்தப்படுவதும் துவங்கிவிடுகிறது தலையை கொண்டு வந்தால் நூறு ஒட்டகம் பரிசு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அபாயகரமான சூழல் ஆட்கள் பின்னாடி மட்டுமல்ல நாலா பக்கமும் துரத்துகிறார்கள் போவது பிரபலமான வழியில் மாற்று வழியில் மாற்று வழி என்கிற போது ரொம்பவும் குறுகலான கற்கள் முட்கள் நிறைந்த சாதாரணமாக மக்கள் நடந்து பழகாத பயணப்படாத பாதை அது இவ்வளவு சிரமங்களுக்கு இடையில் போய் அவர்கள் ஒதுங்குகிறார்கள் ஒதுங்குகிற இடம் சவுர் என்று சொல்லக்கூடிய அந்த குகை அந்த மலையை பார்ப்பதற்கு பசுமாடு போன்று தூரத்தில் இருக்கிற போது தெரியுமாம் காளை மாடு போல எனவே அந்த மலைக்கு அப்படி பெயர் வைத்ததாக உலமாக்கள் சொல்லுவார்கள் அந்த தோற்றத்தில் இருக்கக்கூடிய மலையில் அந்த குகையில் போய் அன்னலம் பெருமான் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களும் அபுபக்கரதியாக கொண்டவர்களும் ரெண்டு பேர் தவிர யாரும் இல்லை ரெண்டே ரெண்டு பேர் சொல்ல போனால் அபிசல்லல்லாஹூ அலிகி வசல்லம் கூட ஒருத்தர் தான் அப்படின்னு வச்சுக்கலாம் இவ்வளவு சூழ்நிலையில் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இவர்களை குறித்து திருக்குறான் சொல்லுகிறவா வாசகம்தான் அந்த வாசகம்தான் நாம் இன்றைக்கு எடுத்து கொண்டிருக்கிறோம் அபுபுக்கர் ரதி அல்லாஹு அன்பு உங்களுக்கு வரலாறு தெரியும் வரலாறை நீட்டி சொல்ல வேண்டாம் குகையிலே இருக்கின்ற துவாரங்களை எல்லாம் அடைத்துவிட்டு எஞ்சிய துவாரத்திலே கால் வைத்துவிட்டு எம்பெருமான் பெருமான் செல்லல்லாக அழகிய செல்லத்தை மடியிலே தாங்கிவிட்டு இவ்வளவு நெருக்கமாக சின்ன குகைக்குள்ள வந்து ரெண்டு பேரும் இருக்கிறோமே என்கிற கவலை ஒரு பக்கம் மனதில் பயம் ஒரு பக்கம் தங்கள் உயிரின் மீது அல்ல எம்பெருமான் செல்லல்லாக வழி செல்ல முடிய உயிரின் மீது ஏனென்றால் பெருமானாரின் நிழலானவர்கள் அபுவுக்கிறது எல்லாவன் பெருமானாரின் பிம்பம் பெருமானாருடைய ஜெராக்ஸ் அதனுடைய பிரதி அல்லாஹூ அக்பர் நாயகம் சாப்பிட்டால் இவருக்கு பசி அடங்கும் நாயகம் குடித்தால் இவருக்கு தாகம் அடங்கும் அந்த சித்தியக்குள் அக்பருக்கு கவலை பயம் துக்கம் நடுக்கம் எல்லாமே எது தெரியுமா என் பெருமான் சல்லல்லா அல்லிசல்லுடைய உயிருக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்கிற பயம் வேற ஒன்றும் இல்லை யார் சூழலா வாசலுக்கு வழியிலே நிழல்டுகிறது ஆட்கள் வந்து விட்டார்கள் குகையின் வாசலுக்கு வழியிலே நிற்கிறார்கள் சொன்னார்கள் அபுவக்கிறது எல்லா அல்லாஹுவின் தூதரே அவங்க யாராவது ஒருத்தர் குனிஞ்சு தான் காலை பார்க்கறதுக்காக குனிஞ்சான்னா கூட நாம பார்வையில பட்டுருவோம் அவர்கள் நிற்கிற பாதம் தெரிகிறது இவர்கள் இருவருக்கும் இந்த பயத்தில் உறைந்து போய் பேசுகிற அபுபக்கரதியாக அண்குவிடும் என்ன அழகான வார்த்தை நாயகம் சொன்னார்கள் ரொம்ப கூலான வார்த்தை என்ன நம்ம ரெண்டு ரெண்டு பேரில் மூன்றாவதாக அல்லாஹ் அவன் கூட இருக்கான கவலைப்படாதே இன் இந் அல்லாக அல்லாஹ நம்மோடு இருக்கிறான் அதாவது இக்கட்டான காலத்தில் அல்லாஹ் கூட இருக்கான் தைரியமா இருக்கு யாருனாலும் முடியும் சொன்னார்கள் அந்த நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை கூடவே இருந்தான் மாட்டிக்கொள்ளுவதற்கு ஆயிரம் வழிகளும் மாட்டாமல் இருப்பதற்கு ஒரு வழியும் இல்லாத போது மாட்டாமல் செய்தான் சிக்கிக்கொள்ளாமல் செய்தான் அங்கே தான் நிறைய சின்ன கோக இடம் பத்தல ஒரு பாழடைஞ்ச இடம் அது ஈஸியாக தெரிந்து போய்விடும் இடம் என்னென்ன நடந்தது புறா வந்து மூட்டை இடுகிறது பறவைகளுடைய எச்சம் தெரிகிறது சிலந்தி வலை போட்டு குகையினுடைய வாசலை மூடுகிறது என்னென்ன நடக்கிறது எல்லாம் ஏற்பாடு எதற்கு தெரியுமா சிக்கி கொள்ளாமல் அல்லாகு நம்மோடு இருக்கிறான் என்கிற வார்த்தையின் அழுத்தம் ஏற்படுத்திய விளைவு அது அபுவுக்கிறது அல்லாஹ் நாம் இந்த இன்னல்தாக எல்லாம் நம்ம கூட இருக்கான்ற நினைப்புல இருந்தா என்னென்னவெல்லாம் லைஃப்ல நமக்கு வந்து சுகமாக சாத்தியப்படும்ங்கிறத பின்னாடி பார்க்கலாம் இப்போ அபு வக்கிறது எல்லாம் பயப்படுறாங்க எதனால சல்லல்லா அலி சொல்லத்துக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிறதுனால ரசூல் செல்லா அலி சொல்லத்துக்கும் தெரியும் அவர் பயப்படுறது அவர் உயிருக்காக அல்ல நம்முடைய உயிருக்காக ஏன்னா அவர் சித்தீக் என்பது ரசூல் செல்லா அல்லீசல்லம் கொடுத்த பேர் தானே ஹிஜ்ரத்துக்கு எல்லாத்தையும் போ சொல்லிட்டு அவர் மட்டும் இருக்க சொன்னாங்க இந்த நம்பிக்கைக்கு உரியவராக பெருமானாரை தன் உயிரை விட மேலாக இவர் காத்து வருகிறார் என்பதால் தான் எல்லாரும் போகட்டும் நீங்கள் இருங்கன்னு நாங்கள் செல்லாலி குரான் சொல்லுகிறது தானிய இதுகுமா இதுகுமாறி ரெண்டு பேரில் ரெண்டாம் அவர்னு சொல்லுது யாரு அருமை நாயகத்திற்கு இரண்டாம் அவர் பேரில் இரண்டாம் அவர் ரெண்டு பேரும் குகையில் இருக்கிறார்கள் இது எக்கூலி சாஹிபிகி தங்களுடைய தோழருக்கு சல்லல்ல சொன்னாங்க அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை சகீனத்தை அவன் அமைதியை அவன் நிம்மதியை இறக்கனா இவ்வளவு உயிர் பயத்தில் பதட்டமாகல நாமெல்லாம் பதட்டி மாகி நடுங்கி பெருமூச்சு விட்டுறதுலேயே காட்டி கொடுத்துருவோம் அப்படி ஒரு சிக்கல் வரும்போது எதுவும் இல்லை ரொம்ப நார்மலாக ரெண்டு பேரும் இருக்கிறார்கள் அபுவுக்கு ரஜியல்லா ஒன்னுவுக்கு இரண்டாம் அவர் அப்படின்ற பட்டம் குரான் இந்த இடத்துல கொடுக்குது அவர் குகையில் ரசூடுல்லா இல்லா அல்லி செல்லம் கூட ரெண்டாவது தாவத் என்கிற அழைப்பு பணியில் ரசூலுல்லாவோட ரெண்டாவது சல்லல்லா அல்லி செல்லம் கலிமாவை சொல்லி துவக்கி வச்சாங்க அபுபக்கர் இஸ்லாம் ஆகிட்டு அவர் தனியாக பிரச்சாரத்தை தொடங்கிட்டார் அவர் கையில் எக்கச்சக்கமான பேர் அடிமைகள் பெரும் செல்வந்தர்கள் வணிகர்கள் எல்லாம் பெருமானார் சல்லா அல்லி செல்லம் பிரச்சாரத்தை துவங்கியதற்கு பின்னாலேயே தொடங்கியவர் அழைப்பியல் பணியில் பிரச்சாரத்தில் இரண்டாம் அவர் ரசூலுல்லாய் செல்லா அல்லி செல்லத்தை ஈமான் கொண்டதில் முதலில் ஹதீஜா ரெண்டாவது அபுபக்கர் ரஜி அல்லா ஒன் குரண்டாம் அவர் அலி செல்லமுடைய எல்லா மஜிலிசு இரண்டாம் அவர் பெருமானார் சல்லல்லாஹ் செல்லம் தொழ வைத்த முசல்லாவில் அடுத்து தொழ வைப்பதற்கான தகுதியை பெற்று இமாமத்து செய்ததில் அவர் இரண்டாம் அவர் இந்த ஆயத்தில் லி சாஹிபி என்று வருகிறது ரசூல்சல்லா அலி செல்லம் தங்களின் தோழருக்கு இந்த வார்த்தை சொன்னார்கள் என்ன கவலப்படாத அல்லாஹ் நம்ம கூட இருக்கான் தோழருக்குன்னு சொன்னதுனால அல்லாஹு அன்குவை அவர் தோழர் என்பதில் யாராவது சந்தேகம் கொண்டு தோழர் என்பதை மறுத்தால் அவர் காஃபிராகி விடுவார் ஏன்னா நேரடியாக குரான் ஆயத்தை மறுக்கிறதுனால குரானுடைய ஆயத்தை மறுப்பதால் அவர் காஃபிராகி போகிறார் அல்லாஹு அன்கு இந்த உம்மத்தினுடைய சாதாரண மனிதர் அல்ல ஹைருல் பஷரி நபிமார்களுக்கு பின்னால் மனித குலத்தின் முதல் உத்தமர் அபுவக்கருதியா ஹைருல் பஷரி பாய்தல் லம்பியா நம்முடைய விமர்சகர்கள் அதாவது யாரையா இருந்தாலும் ஒரு கை பார்த்துறதுங்கிற முடிவோடு புனிதர்களை களங்கப்படுத்துவதை தொழிலாக செய்து வருகிற சில அமைப்புகள் இருக்கு இல்லையா அவங்க அபுவக்கருதிகள்தான் ஒன்று கூட விட்டு வைக்கலை ஆமா அபுபக்கரதியாக அன்பும் இவர்களின் தரந்தாழ்ந்த விமர்சனத்தில் இவர்களுடைய கடுத்த தடித்த நாவுகளுக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறார்கள் சல்லா அல்லி அபுபக்கர் இல்லான்னு பார்த்து கவலைப்படாத அல்லா நம்ம கூட இருக்கான்னு சொன்னாவே என்ன அர்த்தம் தெரியுமா அல்லாஹ் அபுபக்கர் கூடவும் இருக்கான்னு அர்த்தம் அல்லாஹ் ரசூல் கூட இல்ல ரசூல் கூட மட்டும் அல்ல அபுபக்கரதியும் கூடவும் இருக்கான்னு அர்த்தம் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தானு சொல்றாங்க அல்லா நம்ம கூட இருக்கான் அப்படின்னு உலகத்திலேயே கூட இருக்கிறாங்கிறது இந்த இந்த கூட இருக்கிற மாதிரி உலகத்துல வேற எந்த சிறப்பிற்குரிய ஏதாவது இருக்கிறதா இதைவிட சிறப்பாக ஏதாவது ஒரு மையத்து இருக்கிறதா அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் இங்க இன்னொன்னு நம்ம யோசிக்கணும் அல்லா நம்ம கூட இருக்கான்னு இருந்துச்சுன்னா எந்த சிக்கலும் சிக்கலே அல்ல சிக்கலே அல்ல கடல் பிழக்க கடல் பிழக்கிறதுக்கு பிழக்கிறதுக்கு முன்னால அதற்கடுத்து முசா அலிகுலாம் சஹாக்களோடு வந்து விட்டார்கள் நைல் நைலதையில் நுழைய வேண்டும் ஆர்ப்பரிக்கக்கூடிய பெரிய தண்ணீருக்கு இடையில உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது பெரிய பிரச்சனை தான் ஆனால் ஒத்த வார்த்தை இன்னும் ரப்பி சையகுதீன் எல்லாரும் வாங்க பயப்படாதீங்க இன்னால இன்னெல்லாம் முதக்கூண் நாவெல்லாம் மூழ்கி போயிடுவோம் அந்த பயத்தை எல்லாம் தூர விட்டுரு இன்னும் ரப்பி சையகுதீன் என்னோடு எனது ரப்பு இருக்கிறான் அவனுக்கு வழிகாட்டுவான் இந்த என்னோடு இருக்கிறான் உடனே பிளக்கிறது வழி கிடைக்கிறது இவர்கள் போவதற்கு வழி எதிரிகள் மூழ்குவதற்கு வழி எல்லாம் சாத்தியமாகுது சிக்கல்கள் எல்லாம் சிக்கல் இல்லாமல் போறதுக்குள்ள வார்த்தை என்ன தெரியுமா அல்லாஹ் என் கூட இருக்கான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் நிறைய இடங்களில் மிகவும் சிக்கலான இடங்கள் என்று திருக்குறான் எத்தனை வழி வகைகளை வழிகளை சொல்லுதோ அத்தனை இடத்துலையும் அந்த கூட தான் நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கூட இருந்தான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் நெருப்பு ஒன்றும் செய்யலை யூனுஸ் அலி இஸ்லாமுடைய வயிற்றுக்குள்ள கூட இருக்கிறான் ரப்ப கூட இருக்கிறான் ஒன்றும் செய்யலை எனவே கடலில் மூழ்கினாலும் நெருப்பில குதித்தாலும் ஆகாயத்தில் என்னவென்றாலும் குகைக்குள்ள ஒழிந்தாலும் ரப்பு நம்மோடு இருக்கிறான் என்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா அந்த நம்பிக்கை வீண் போகவே போகாது நம்மளும் நிறைய இடத்துல அல்லாவை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு யோசிக்கிறது எனக்கு யார் இருக்கா இனி யார் பாப்பா என்னைய எனக்கு அந்த இடத்துல வந்து சூழ்நிலை எல்லாம் சரிப்படுமா உலகத்தின் எந்த மூளை முடுக்கானாலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான்னா சரியாயிருமல்ல சல்லிசனத்துக்கு மன ஆறுது ரொம்ப நாளாக வகி வரலை அதுக்கப்புறம் வந்த வல்லுகா வல்லி சூறாவில் ரப்பு உங்களை கை அப்படின்னா கூடவே இருக்கான்னு அர்த்தம் கூடவே இருக்கிறான் இந்த மையத் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்கிற பெருமானாரின் தைரியம் என்ன செஞ்சு தெரியுமா தூக்கி கல்லை தூக்கி மண்ணை தூக்கி அப்படி இறைச்சி விடுறாங்க எல்லாத்து கண்ணுக்கும் போகுது அவர்கள் ஹிஜரத்திற்கு புறப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்றான் நீங்க எரியல நான் எரிஞ்சேன் என்ன தெரியுமா நான் உங்களோடு இருக்கிறேன்னு அர்த்தம் தாஹுடைய வீட்டை சுற்றி கூட்டம்ங்க எல்லாம் வாழ வச்சுட்டு நிற்கிறாங்க கொடுவால் ஏந்தி குஃப்வாறுகள் கோமா நபியினுடைய வீட்டை சுற்றி இருக்கிற அந்த சூழல் எவ்வளவு அபாயகரமான சூழல் அலிரதியு போய் படுக்க வைத்து விட்டு வெளியேறுகின்ற அந்த திகில் பொழுது கையில் எடுத்து பிஸ்மில்லான்னு அப்படி மண்ணை இறைக்கிறாங்க லம் எபு க அஹதுன் லம் எபு க ஐநு அஹதி மீனல் முஷ்ரிகின் இல்லா வக்க தஹலதி ஐநைகள் மின்ஹு எந்த முஷிரிக்கினுடைய கண்களிலேயும் பாக்கி இல்லை எல்லாத்துக்கும் அந்த புழுதி போய் உள்ள பறந்து அவர்களுடைய கண்ணை நிரப்புகிறது இதை குரான் எப்படி சொல்லுது தெரியுமா உமா ரமைத்த இது ரமைத்த ஒலா கிண்ணல்லாக ரமா எரிந்த போது நீங்கள் எரியல அல்லாக எரிந்தான் போரிடுகிறார்கள் சல்லல்லா அல்லீசல்லம் போரிடுகிறார்கள் சாபாக்கள் போரிடுகிறார்கள் அல்ல சொல்கிறேன் பலம் தகுத்து லூகும் நீங்கள் அவங்கள கொல்லலை ஒலா கிண்ணல்லாக கத்தலாகும் அல்லா தான் கொன்னான் அப்போ என்ன அர்த்தம் தெரியுமா நான் உங்களோடு இருக்கிறேன் நீங்கள் போர் செய்கிற போது உங்களோடு நீங்கள் எரிகிற போது உங்களோடு ஹிஜரத்தின் வழித்தடங்களில் உங்களோடு பதில் போர்க்களத்தில் உங்களோடு உங்களினுடைய வெற்றி தோல்வியில் உங்களுடைய கவலை துக்கத்தில் எல்லாவற்றிலும் உங்களோடு இன்னல்லாக ஆயனா அல்லாஹ நம்மோடு இருக்கிறான் இந்த அழுத்தம் மட்டும் முஸ்லிம்களின் உள்ளத்தில் சரியாக இருந்தால் எவ்வளவு பெரிய சிக்கலும் கூட சிக்கல் இல்லாமல் அப்படியே நீர்த்து போய்விடும் நீர்த்து போய்விடும் எல்லா நபிக்கும் அல்லாஹ் கொடுத்த தைரியம் அதான் என்ன தெரியுமா உங்கள் கூட நான் இருக்கேன் அந்த நம்பிக்கையோட போ பிரிட்ட போய் பேச சொல்லி சொல்கிறாங்க மூசா லீஸ்னா ஆறு அழகிச்சுலாம் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் அண்ணன் ஆறு நளிகலாம் தம்பி மூசா அழகிச்சுலாம் போங்க போய் பேசுங்க கொஞ்சம் மென்மையாக பேசுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சு அல்ல கோலா லகு கவுலன் லகின்லாம் அவங்க கொஞ்சம் பயப்பட்டாங்க போகிறதுக்கு யோசிச்சாங்க அவங்க சொன்னாங்க இன்னாஃபு ஐ எருத்தாலை இல்லை அவன் எங்கள் மேலே ஏதாவது வரம்பு மீறிடுவான் அதனால பயமாக இருக்கு அப்படின்னு ஒரு பயம் வேணாம் அல்ல அல்லா சொன்னது என்ன தகாஃபா இன்னிக்குமா அஸ்மாரம் நீங்கள் ரெண்டு பேரும் பயப்படாதீங்க இன்ன நீமா நான் உங்கள் இருவரோடு இன்னல்லாக நான் ரசூலுல்லா குகையில் அதே வாசகம் இன்னனி மேக்குமா நான் உங்கள் ரெண்டு பேர்த்து கூட இருக்கேன் போ போய் சொல்லு ஃப்ராக் என்ன நம்ரு தென்னை எவ்வளோ பெரிய கொடுங்கோலன் என்ன ரப்பு கூட இருக்காங்கிறப்போ இறங்கிட வேண்டியதானே அது நடுக்கடலாக இருந்தால் என்ன ஆகாயமாக இருந்தால் என்ன அல்லாஹு கூட இருக்கிறான் என்பது எவ்வளோ பெரிய அர்த்தம் உள்ள செய்தி தெரியுமா குரானில் அல்லாஹ் யார் கூட இருக்கான்னு நீங்கள் கொஞ்சம் அப்படியே புரட்டு பாருங்கள் பொறுமையாளர்களோடு இருக்கிறான்னு வருது மகாஸ்வாபிரின் மயில் முத்தகையின் இறையமிச்சம் உள்ளவர்களோடு இருக்கிறான்னு வருது மயில் முகசினின் இறைவனுடைய பாதையிலே ஊறி திளைத்தவர்கள் உபகாரிகள் ஆன்மீகவாதிகள் இருக்கிறான்னு வருது யாரோடெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான்னு வந்துருச்சோ அந்த ஐயத்து என்று சொல்லுகிற இறைவன் உடன் வந்து விடுகிற பாக்கியத்தை விட வேற எது அப்ப அதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தானவா இல்லை எல்லாத்துக்கும் உண்டு கூட இருக்கிறான் வௌவமாக்கும் மைனமா குன்தும் நீங்க எங்க இருந்தாலும் அவன் உங்களோட இருக்கிறான் ஆனா இருக்கிறாங்கிற நம்பிக்கை மட்டும் உறுதியாக வேணும் உறுதியாக வேணும் எர்மூக் என்ற ஒரு யுத்தக்கடம் உமரது எல்லா காரியத்தில் நடைபெற்ற போர் எல்லாம் அனுப்பிச்சி வச்சுட்டாங்க எதிர்ப்படைகள் ரொம்ப அதிகம் ஓரளவு முட்டி முட்டி பார்த்தாங்க ஒன்றும் முடியலை கடைசியில் அந்த அங்கே இருக்கிற தளபதி அதரோட உமரதிகள் தான் கடிதம் எழுதினார் நாங்கள் போதலை ஆட்களும் போதலை ஆயுதமும் போதலை அநேகமாக நாங்கள் எல்லாம் இங்கே மாட்டிக்க போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை சரண்டர் ஆகிற மாதிரி இருக்குது அநேகமாக தோற்றுடுவோம் எனவே நீங்கள் கொஞ்சம் படையை கூட்டி அதிகமாக படையை அனுப்பித்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பிச்சிட்டாங்க கடிதம் கிடைக்கிறது அதெல்லாம் அல்லாவுத்தாலா அணுகவர்கள் அதை பார்க்கிறார்கள் கடிதத்தை படித்து பார்த்து முடிச்சு போட்டு பதில் எழுதினாங்க என்ன பதில் தெரியுமா இது பாரு உதவி தேடுறதுன்னா எங்கிட்ட வந்து பட கேட்டு ஆயுதம் கேட்டு ஆட்களை அனுப்ப சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருக்காத அல்லாட்ட கேளு அல்லாட்ட கேளு ஏனென்றால் முகமது சல்லா அல்லி செல்லம் இப்போது நீங்கள் இருக்கிற எண்ணிக்கையை விட குறைவாக இருந்தும் கூட அவர்கள் வெற்றி பெற்றார்கள் ரப்பு கூட இருந்தான் அதனால ரப்பு கூட இருக்கணும்னு இப்பவும் ஹாதா எனது இந்த கடிதம் கைக்கு கிடைத்ததற்கு பின்னால் லாத்துராஜ் போர் செய்யணும் எங்கிட்ட திரும்ப பதிலெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம் திரும்ப வர வேண்டாம் திரும்ப பதில் அனுப்பவும் வேண்டாம் உடனே போரு போரை ஆரம்பி உமரது எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா அல்லாஹ் ஏன் கூட இருக்கிறான்ற தைரியம் உனக்கு ஏன் வரல அது வரட்டும் எவ்வளவு பெரிய யுத்தமும் அப்படியே தவிடுபடியாகி போய்விடும் எனவே பெரிய பெரிய பிரச்சனைகளின் போது கையாள வேண்டிய குரா வார்த்தையை குரான் நமக்கு கற்றுத்தருகிறது ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில் எப்பெருமான் சல்லல்லா அல்லி செல்லத்த அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெட்டி போட்டாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை முகவரி கூட கிடைக்காது என்கிற அளவுக்கு நேசித்தவர்களெல்லாம் மதீனாவுக்கு ஏற்கனவே போய் சேர்ந்து விட்டார்கள் எதிரிகள் மாத்திரம் நாலா பக்கமும் திறப்பு துரத்தி கொண்டிருக்கிறார்கள் துரத்தி ஒருவேளை முகமதுவின் தலை கொண்டு வந்து விட்டால் நல்ல பரிசுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது கங்கணம் கட்டி கொண்டு குதிரைப்படையில் தேர்ந்தவர்கள் வீரர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து துரத்துகின்ற அந்த ஆபத்து பொழுதுகளில் பெருமானார் உதிர்க்கிற வார்த்தை அல்லாஹு குரானில் வைத்திருக்கிற வார்த்தை லா தஹன் இன் அல்லாக மானா அது எப்படி வருது தெரியுமா குரான்ல இல்லா தன்சுரவு பக்கத்துலா நீங்க யாரும் உதவலன்னாலும் பரவாயில்ல அல்லாஹ் உதவிட்டான் அல்லா உதவிட்டான் இருவரையும் கொண்டு போய் அந்த குகையில் வைத்தவன் என்ன அழுத்தமான வார்த்தை இப்போ என்னென்னா நமக்கு இதில் பெரிய செய்தி என்ன நமக்கு இன்றைக்கி நிறைய சிக்கல் வருது பெரிய பெரிய கடன் பிரச்சனைகள் வியாபாரம் படுத்து போகிற மாதிரி பிரச்சனைகள் குடும்பத்தில் பெரிய சிக்கல் சம்பந்தம் செய்த இடங்களில் பெரிய சிக்கல் மன ரீதியாக நிம்மதி இல்லாத சூழ்நிலை அல்லது உடல் ரீதியாக நோய் நொடிகளான சூழ்நிலை எதுலேயா இருந்தாலும் சரி நம்பிக்கை மட்டும் உறுதியாக இப்படி வச்சுட்டா போதும் என்றப்பு என்னோடு இருக்கிறான் என்ன என் கூட இருக்கான் அவன் என்ன கைவிட மாட்டான் இந்த நம்பிக்கை உறுதியோடு இறைவனை பிடித்து நாம் உழுக்குவோம் எல்லாம் நீ எங்கள் கூட இருன்னு கேட்போம் நிச்சயமாக இறைவன் தேவையான எல்லாவற்றையும் தருவான் எல்லாவற்றையும் தருவான் மீண்டும் மீண்டும் கவலை ததும்புகின்ற எல்லா பொழுதுகளிலும் லா தஹன் கவலைப்படாதே முதல்ல கவலை அப்படிங்கிறது பழிப்பிற்குரிய ஒன்று ஒரு ஆண் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கவலைப்படுறதுங்கிறது அவ்வளவு நல்ல செய்தியா இல்லை கவலைப்பட சொல்லி முஸ்லீம்கள்ட்ட சொல்லவே இல்லை எந்த இடத்துலையும் அதிலும் குறிப்பாக வாழுகிற உலகத்தின் விஷயத்தில் கவலைப்படுறான்னா அது கேவலம் என்று வருகிறது கவலை கேவலம் கவலை வேண்டவே வேண்டாம் எதையும் முறித்து போடுவதில்லை உலகத்தில் வாழக்கூடியது அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில ஆயுசு காலம் இதில் வாழ்க்கை பூரா கவலையில் உட்கார்ந்துருந்தா இல்லை அந்த கலா தஹசன் கவலைப்படாதேங்கிறதுக்கு பின்னாடி உள்ள சொற்றடர் இருக்கிறது இல்லையா மானா அதை இழுத்து பிடிச்சுக்கிட்டு போகணும் அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் நம்மோடு இருக்கிறான் என்று நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கட்டுகள் பெருமானார் சல்லல்லா செல்லம் அவர்களுக்கு யுத்த கலங்களில் சஹாபாக்களுக்கு யுத்த கலங்களில் மக்காவின் பீதிகளில் ஒருவேளை கூட தொழுக விடாமல் தடுக்கப்பட்ட காலத்தில் திருமறை ஓத விடாமல் தடுக்கப்பட்ட காலத்தில் ஊர் முழுக்க இஸ்லாமிய எதிர்ப்பு நிலவிய சூழ்நிலையில் அப்போதெல்லாம் இந்த மந்திர சொல்தான் அல்லாஹ் மகனா அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் எந்த அளவிற்கு அப்படியே வெற்றி கொடியை நாட்டி காட்டியதோ அது போல இந்த அல்லாஹ் மகனாவை நாம் எதிர்கொண்டாக வேண்டும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு ஆலா நம்மோடு இருக்கிறான் என்கிற இந்த அழுத்தமான உணர்வை மீண்டும் மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்துவானாக இந்த அழுத்தத்திலேயே நம்முடைய மன அழுத்தத்தை அல்லாஹ் இதோடு இணைத்து வைப்பானாக எம்பெருமானார் முகம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹூ அழகிய வசல்லம் அவர்கள் சொன்ன அதே வாக்கியம் இல்லா தஹசன் இன் அல்லாஹ மகனா கவலைப்படாதீர்கள் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் அல்லாஹு ஷானு கவலைப்படாமல் இருக்கவும் இம்மை மறுமையை சிறப்பாக்கி தரவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக آمين واخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته